25 கிலோ பெறுமதியான பேக்கு. ஸோ அதுவெல்லாம் வாகனங்களுக்கு மேலால் வெள்ளம் பாஞ்சிருக்கண்டா யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த வெள்ளம் அனர்த்தம். ஸோ முன்னெச்சரிக்கை அதில் இருக்கிற மக்கள் வந்து வெளியேறினுச்சுன்னா எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றதை பார்க்கலாம். எல்லாம் உடைஞ்சி சேதமடைஞ்சிருக்கிறதெல்லாம் உங்களுக்கு விளங்க நினைக்கிறேன். சம்பா அரிசியாகும். இவ்வளவுமே வந்து கிட்டத்தட்ட எவ்வளவு பெறுமதியை கொடுக்குமென்று உங்களுக்கு சேதமடைஞ்சு அப்புறப்படுத்தப்பட்ட பொருட்கள்லாம் வந்து 1 கிலோ 1.5 கிலோ வரக்கூடிய மிக்சர் பேக்கெட்டுகள், இந்த சிப்ஸ் பேக்கெட்டுகள் ஹார்ட்வேர் ஷாப்பில் தான் வந்து இந்த தூய்மைப்படுத்தல் பணிகளை வந்து மேற்கொண்டு. வணக்கம். நாங்கள் வந்து இன்றைக்கு இந்த காணொலி பகுதியில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கண்டி மாவட்டத்தில் இருக்கிற கம்பளை பிரதேசத்தில் நிற்கிறோம். இந்த பிரதேசம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளப்பெருக்கணத்தால் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட மாவட்டம். இந்த மகாவலி கங்கை நதி வந்து பெருக்கெடுத்து நிறைய குடியிருப்புகள், அதை தாண்டி அந்த பௌத்த விகாரைகளுக்கு கூடிய வந்து பெரிய சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த காலில் வந்து இப்போ வந்து இந்த கம்பளை நகரம் வந்து எப்படி இருக்கின்றதையும் இந்த வெள்ளப்பெருக்கு வந்து எப்படி பாதிச்சிருக்கின்றதையும் வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு தாங்க. வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் கம்பளை நகரத்துக்கு வந்துட்டோம். பேருந்துலாம் வந்து நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் வந்து அந்த வெள்ளப்பெருக்கு அனர்த்தத்தில் வந்து வீடுகளுக்கு தண்ணி போய் அகற்றப்பட்ட பொருட்கள்லாம் வந்து இந்த வீதி ஓரத்தை. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வடக்கு மாகாணங்களுக்கான புகையிரத சேவைகளும் வந்து மற்றது வந்து இந்த மலைநாட்டுக்கான புகையிரத சேவைகளும் வந்து திரும்ப ஆரம்பிக்கிறது கிட்டத்தட்ட மாதக்கணக்கில் எடுக்க மாட்ட மாதிரி வந்து இப்போ ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. என்னென்னா கிட்டத்தட்ட 300 மில்லியன் ரூபா வந்து இந்த மீள புனர்நிர்மாணிக்கிறதுக்கு வந்து தேவைப்படுறதா வந்து தெரிவிக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், வெள்ளம் ஏறி கடையிலேருந்து அப்புறப்படுத்தப்பட்ட பொருட்கள்லாம் வந்து இந்த நகரத்தில் வந்து பெரும்பாலும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் வந்து கம்பளை பிரதான சந்தி. இது சந்தி ரெண்டு பேர் ஒன்றும் எனக்கு தெரியலை. இதால் வந்து நாங்கள் இடதுபுறமாக திரும்பி வந்து பயணிக்க போகிறோம். கம்பளை டவுனை நோக்கி பயணிக்கிறோம். ஸோ இஞ்சாலி பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த குப்பையெல்லாம் வந்து அகற்றப்பட்டிருக்கு. இந்த வர்த்தக நிலையங்களுக்குள்ளே வந்து தண்ணி போன காரணத்தினால. ஸோ அப்படி எஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து இந்த மரக்கறிகள் வந்து விற்பனை செஞ்சு கொண்டிருக்கணும். விலையெல்லாம் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறத வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். தம்ப்ரோன்னு சொல்கிறது வந்து இந்த தளபாடங்களுக்கு ஒரு முதன்மையான ஒரு பிராண்ட் வந்து ஸ்ரீலங்காவில். இந்த ஸ்டோர் ரூம்லேயும் வந்து தண்ணி போயிருக்கும் போல். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தூர காட்சிப்படுத்தல் பலகை ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்திலிருந்து நுவரெலியா வந்து 54 கிலோமீட்டர் தான். அப்படியே வந்து வலதுபுறம் திரும்பினா வந்து நாவலப்பட்டியாக போகிற பாதையும் இருக்குது. இங்கே ஒரு டிவிஎஸ் ஸ்டோர் ரூம் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா புது ஆட்டோக்கள்லாம் வந்து இறங்கியிருக்கு. இது நான் கிட்டத்தட்ட 18 லட்சம் ரூபா வரும்னு நினைக்கிறேன் இந்த ஆட்டோக்களோட விலை இப்பத்திய நிலவரப்படி. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு விகார கட்டிட தொகுதி ஒன்று முழுமையாக வந்து இந்த வெள்ள அனர்த்தத்தால் வந்து சேதமடைஞ்சிருக்கிறத வந்து அவதானிக்கலாம். செல்ல இல்லாதபடி கயிறு கட்டியிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கால பார்த்தீங்கன்னா மகாவலி நதி தான் ஓடிக்கொண்டிருக்குது. இஞ்சால பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளத்தை சேதம் அடைஞ்சிருக்கு. இந்த வேறு கட்டுறாங்க. அதில் இருக்கிற அந்த சந்திரவட்ட கல் எல்லாம் பார்த்தீங்கன்னா சரிபாதியாக உடைஞ்சிருக்குது. இன்னும் வந்து அந்த மீள் புனரமைப்பு பணிகள் ஒன்றுமே நடைபெறலை. அதே நேரம் வந்து அங்கால பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீடு கட்டட தொகுதி நினைக்கிறேன், அதுவும் வந்து அப்படியே வந்து சரிஞ்சு விழுந்திருக்கிறத வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வெள்ளரசு மரக்கிளையை வந்து சுற்றி வழிபடுறவ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளரசு மரக்கிளையும் வந்து அப்படியே விழுந்திருக்குது நேரோட. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அதை தெளிவாக வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ச்சியாக வந்து நாங்கள் அந்த நகரத்தால் தான் வந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பழமையான ஒரு பாலம் ஒன்று இருக்குது. இரும்பு கேடரால் போட்ட ஒரு பாலம் தான். நான் இதுக்கு எந்த வித சேதமும் நடக்கலைன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஆட்கள் போய் வரக்கூடிய மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து பிரித்தானியர் ஆட்சி காலத்தில் வந்து இலங்கையில் போடப்பட்ட ஒரு பாலமாக தான் இருக்கும். ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள், இவ்வளோ காலம் கழிச்சு துரு பிடிச்சிருந்தாலும் வந்து அந்த அவலத்துக்கண்டி இல்லை, ஒரு என்ன சொல்கிறது, நடக்க அதிர்ப்பு அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. பட் இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வெள்ளப்பெருக்கால் எப்படிப்பட்ட சேதங்களை வந்து எதிர்நோக்கி இருக்குது இந்த கம்பள நகரம்ன்றதை முழுமையாக வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் இப்போ வந்து அந்த பாலத்துக்கு மேலே நின்று தான் வந்து இந்த மகாலிங்க ஆற்றை பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பகுதியில் தான் வந்து அந்த விகாரையெல்லாம் உடைஞ்சு விழுந்த இடங்கள் இருக்குது. அப்படியே வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நான் நினைக்கிறேன் அந்த கண்டெய்னர் ரெண்டு பாக்ஸ் ஒன்று நினைக்கிறேன், அது வந்து அப்படியே தண்ணிக்கு விழுந்து கிடக்கு. அதுக்கு மேலால் வந்து வெள்ளம் பாஞ்சு கொண்டு இருக்கு. நான் நினைக்கிறேன் இதெல்லாம் கரையோரத்தில் வச்சிருப்பினா வெள்ளம் பாயுதாண்டு. அதே நேரம் அங்கால பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கரையில் அமைக்கப்பட்டிருந்த வீடு உண்டு. முற்றா வெள்ளம் வந்து அடித்து நான் நினைக்கிறேன் அப்படியே மண் சரிஞ்சு கீழே விழுந்திருக்காங்க மண்டு. இதெல்லாம் இனி புனர் நிர்மாணிக்கிற எல்லாம் வந்து ஒரு நடக்காத காரியம். அங்காலையும் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கூரைகள் எல்லாமே வந்து உடப்பட்டு போயிருக்கிறத அவதானிக்கலாம். ஆட்கள் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இதுக்கு நான் நினைக்கிறேன் வந்து இந்த க்ளீன் பண்ணுறதுக்காண்டி 25,000 ரூபா அரசு 25,000 ரூபா நிதி வந்து அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்டாண்டு. இதில் வந்து பெரும்பாலான இடங்களில் கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த இடங்கள் என்ன மாதிரி எனக்கு தெரியல. அப்படி இஞ்சாலயம் பார்த்தீங்கன்னா தெரியும், இஞ்சாலயம் ஒரு மேல் மாடி வீடு, அந்த அலுவலக கட்டிடத்தின் ஒரு பகுதி நினைக்கிறேன். அது 3 மாடியில் அடக்கு. நான் பாருங்க, ஒரு மயிலிலையில் அந்த ஆற்றம் தப்பிச்சிருக்கு. மறுபடி அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த தென்னை மரங்கள் எல்லாமே வந்து அப்படியே முழுமையாக வந்து சேதமடைஞ்சிருக்கிறத வந்து முழுமையாக வந்து விழுந்து அழிஞ்சிருக்கு. அப்படியே வேரோட விழுந்திருக்குது, அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்குவது தெரியல, இன்னும் ஒரு பலத்த வேகத்தோடு தான் வந்து இந்த தண்ணி வந்து ஓடிக்கொண்டிருக்கு இந்த ஆற்றால். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து இந்த பதுளகண்டி பிரதான வீதி. அப்படியே வந்து நேராக போனால் வந்து நுவரெலியாவுக்கு போகலாம். A5 ரோட்டால் இஞ்சாலயம் வந்து பதுளையும் வந்து A5 ரோட்டால் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி இடது மன்னிக்கணும், இடதுபுறம் திரும்பினா வந்து பேராதனை அடைஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரதான வீதியால் வந்து ஒரு படிக்கட்டு வாயிலாக கீழே வந்துட்டோம். இந்த மகாவலி கங்கை நதிக்கு அண்மையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நதி மகாவலி கங்கை வந்து ஆறு வந்து அப்படி தான் ஓடிக்கொண்டிருக்கு. ஆனால் வந்து இந்த பிரதேசம் மட்டும் வந்து வெள்ளங்கள் வந்து தான் உங்களுக்கு பார்க்க தெரியும். இந்த மூங்கில் மரங்கள் எல்லாம் வந்து மூங்கில் மரங்கள் எல்லாத்தையும் முறித்து விழுத்தி இருக்கண்டா எந்த அளவுக்கு வெள்ளம் வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த பகுதியில் மட்டும் இந்த வெள்ள நீர் உள்புகுந்ததாக சொல்லினோம். இன்னும் வந்து இந்த சேரும் சகதியுமாக தான் இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அங்காலே குடியிருப்புகள் வந்து எந்த அளவில் பாதிக்கப்பட்டிருக்குன்றதை பார்க்கலாம். எல்லாம் உடைஞ்சி சேதமடைஞ்சிருக்கிறதெல்லாம் உங்களுக்கு விளங்க நினைக்கிறேன். தென்னை மரங்கள், குறிப்பாக இந்த தென்னை மரங்கள், பனை மரம் இல்லை, தென்னை மரங்கள் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறது. அது ஒரு என்ன சொல்கிறது, நேரொரு வேருன்னு சொல்லி நிறைய இடங்களில் ஊடுருவி நிற்கிறது. அந்த மரங்கள்லாம் வந்து சரிஞ்சு விழுந்திருக்கிறத வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய கட்டிடங்கள் வந்து பகுதி அளவில் சேதமடைஞ்சிருக்குது. இதில் வந்து சில வீடுகள் முழுமையாக விழுந்துச்சு சரியா. இதெல்லாம் என்ன பிரச்சனைன்னா மாடி வீடு கட்டுறாங்க. ஸோ அதிவாரத்தில் அது கீழே ஒரு வெடிப்பு ஏற்பட்டாலே வந்து அந்த பில்டிங் பிளாக் ஃபுல்லாகவே வந்து ஒரு அச்சமூட்டுற நிலையில் தான் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் வந்து நாங்கள் முதல் வந்து அந்த இரும்பு கேடர் பாலம் அது கீழே தான் வந்து நிற்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடங்கள் எல்லாமே நான் இப்போ நின்று கதைச்சு கொண்டிருக்கிற இந்த இடங்கள் எல்லாமே வந்து வெள்ளம் புகுந்த இடங்கள்லாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு தொகை மூங்கில் மரங்களை வந்து இந்த வெள்ளம் அடித்து கொண்டு வந்து போட்டிருக்கேன்டா. யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இந்த அனர்த்தம் வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்ட்டு. அந்த ரயில்வே பாலத்தின் அந்த கட்டப்பட்ட அந்த சுவரில் தான் வந்து இவ்வளோ மூங்கில் மதிலும் வந்து தாங்கி கொண்டு நிற்கிது. மூங்கில் மரங்கள் பெரிய மரங்கள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் வந்து தாங்கி கொண்டு நிற்கிது. ஒரு உணவு கடை தொகுதி எல்லாம் ஆக்கள்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கீங்கன்னா. பட் வந்து சொல்லல பார்த்தீங்கன்னா கீழான அந்த இந்த அஸ்திவாரங்கள்ல ஒரு வெடிப்பு ஏற்பட்டாலே வந்து பாரிய ஒரு சேதமாக தான் இருக்கும் இந்த கட்டடங்களுக்கு எல்லாம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த நாவலப்பிட்டிய வீதியால் தான் பயணித்து கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் பேரில் வந்து ஒரு கடை ஒன்று இருக்குது, கணேசா, நியூ கணேசா ஸ்டோர்ஸ் வந்து நுவரெலியா ரோட் கம்பளம் இருக்குது. இந்த வீதியால் தான் வந்து இப்போ பயணித்து கொண்டு வந்த நாங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து ஒரு நாட்சந்தி ஒன்று இருக்குது. அந்த நாட்சந்தியால் வந்து இடதுபுறம் தான் திரும்பி வந்து பயணத்தை தொடர்றோம். இது வந்து ஸ்டேஷன் ரோட்டுன்னு போட்டிருக்கு. முதல் வந்தது வந்து நுவரெலியா ரோட்டுன்னு மென்ஷன் பண்ணி இருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து கம்பளை நகர சபை, அதோடு இணைஞ்சதுலேயே வந்து இந்த கம்பளை பிரதேசத்துக்குரிய போஸ்ட் ஆஃபீஸும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் வந்து அந்த போஸ்ட் ஆஃபீஸ் கம்பளை நகர சபைன்ற கட்டிட தொகுதி வந்து அங்கால இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே கம்பளை பகுதியில் எனக்கு வந்து சந்தை இருக்கா தெரியல. இந்த வீதி ஓரங்களே வந்து மரக்கறி கடையில வந்து வச்சு விற்று கொண்டிருக்கிறத அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து கம்பளை பிரதேசத்தின் பஸ் தரிப்பு நிலையம். அதாவது இங்கே வந்து இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான சிடிபி பஸ் எல்லாம் வந்து இங்கே தரிச்சு நிற்கிறதா அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பெரும்பாலும் வந்து மட்டுப்படுத்தப்பட்ட உள்ளூர் சேவைக்குரிய பஸ்ஸுகள்லாம் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஏனென்றால் இங்கே பார்த்தீங்கன்னா குறிப்பாக பேர் பலகைகள் எல்லாமே வந்து சிங்களத்தில் தான் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. ஆங்கிலமோ தமிழோ பெரும்பாலான பஸ்ஸுகளில் இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் வந்து கம்பளை பஸ் தெரிப்பு நிலையம், இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமானது. இது வந்து இந்த வீதியால் பயணிப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 3-4 ட்ரக்குள்ள ஒரு புகையிரத நிலையம் தான் இந்த கம்பளை புகையிரத நிலையம். ஆனால் இப்போ வந்து எந்த ஒரு புகையிரதமுமே ஓடாமல் நிற்கிது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மலையக புகையிரத பயணங்கள் எல்லாமே வந்து வளமைக்கு திரும்புறதுக்கு மாத கணக்கில் எடுக்குமென்று சொல்லலாம். இன்னுமே வந்து மதிப்பிட முடியாதுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இலங்கை ரயில்வே திணைக்களத்துக்கு 300 மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதாகவும் வந்து சொல்லினோம். இந்த எவ்வளோ குப்பையிலையும் பார்த்தீங்கன்னா விளங்கும், இவ்வளவுமே வந்து இந்த அனர்த்தத்தால் சேதமடைஞ்சு அப்புறப்படுத்தப்பட்ட பொருட்கள்லாம் வந்து குப்பைகளாக வந்து இந்த கம்பளை நகரத்தில் இருக்கிறத வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எவ்வளோ பெரிய ஒரு தொகையில் இருக்குன்னு பாருங்க. அங்காலையெல்லாம் ஒரு வளவு ஃபுல்லாக வந்து குப்பையெல்லாம். இந்த கடையெல்லாம் வந்து இப்போ தான் வந்து தூய்மைப்படுத்தி கொண்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தரையில் எல்லாமே சேரும் சகதியுமாக இருக்கிறதுலே விளங்கும். இந்த இடங்களுக்கு எல்லாம் வந்து இந்த மகாவலி அங்கே பெருக்கெடுத்து வெள்ளம் ஏறி இருக்குது. இந்த வர்த்தக நிலையங்களுக்கெல்லாம் இப்போ வந்து பூட்டப்பட்ட நிலையில தான் இருக்குது. இங்கே இதெல்லாம் வந்து சேதமடைஞ்ச பொருட்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கம்பள பிரதேசத்தின் தனியார் பஸ் தரிப்பு நிலையம். அங்கால நாங்கள் முதல் பார்த்தது வந்து சிடிபி பஸ் ஸ்டாண்ட். இப்போ இது வந்து தனியார் பஸ்ஸுகள் தரிக்கிறதுக்கான இடம் தான் வந்து இஞ்சாலி பகுதியில் இருக்குது. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்பள பிரதேசத்தின் புகையிரத நிலையத்துக்கு தான் வந்திருக்கிறோம். தெரியும், ரயில்வே நிலையம் வந்து வெறிச்சோடிய நிலையில் இருக்குது. தூய்மைப்படுத்தல் பணிகளும் வந்து நடந்து கொண்டு இருக்கிறத வந்து அவதானிக்கலாம். ஸோ அப்படி அங்கால போனால் பதுளை, இங்கால வந்தீங்கன்னா கொழும்பு கம்பள பிரதேசம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தளபாடங்கள் எல்லாத்துலேயுமே வந்து வெள்ளம் ஏறி இருக்குது. சேறுகள் இருக்கிறத அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் வந்து இந்த புகையிரத நிலையத்தை கடந்து வந்து பயணிச்சு கொண்டிருக்கிறோம். செத்தல் மிளகாய் பேக் கொண்டு கிடக்கு. இவ்வளவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பல சரக்கு பொருட்கள், அரிசி, மா, செத்தல் மிளகாய், இந்த மாதிரியான பொருட்கள் இவ்வளவுமே வந்து ஒரு கடையில இருந்து வெள்ளம் ஏறி சேதமடைஞ்சு வெளியில் கொண்டு வந்து வச்சுக்கணும். இது தெரியலை, இனி இதை மீள பயன்படுத்தலாமான்னு தெரியலை. யோசிச்சு பாருங்க, இது கிட்டத்தட்ட இந்த இவ்வளவுமே வந்து அந்த எண்டுலேருந்து இவ்வளோ தூரம் வந்து இங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து நான் நினைக்கிறேன் வெள்ளை சம்பா அரிசியாகும். இவ்வளவுமே வந்து கிட்டத்தட்ட எவ்வளவு பெறுமதியை கொடுக்குமென்று உங்களுக்கு இந்த தெரியல. இப்போ வந்து கடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சுத்தப்படுத்துகிற வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. இப்படியே இந்த வீதியூடாக போய் பார்த்தீங்கன்னாலே விளங்கும் உங்களுக்கு. இந்த கடையிலையும் வந்து ஒரு குறிப்பிட்ட சில பலசரக்கு பொருட்கள் வந்து சேதமடைஞ்சிருக்கிறத பார்க்கலாம். இப்படியே வந்து கடையெல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். இது ஒரு மோட்டார் பைக் பார்ட்ஸ் கடையாக இருக்கும். இப்படியே வந்து இந்த நகரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த விதத்தில் வந்து ஸ்தம்பிச்சு போய் இருக்குன்றதை. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கடைத்தொகுதி எதுவுமே வந்து இயங்க இல்லை. ஏனெண்டா இன்னும் வந்து சுத்தப்படுத்தி வளமை நிலைக்கு திரும்ப இல்லை. இதெல்லாம் வந்து அந்த சேதமடைஞ்ச வெள்ளப்பெருக்கெடுத்து வந்து சேதமடைஞ்ச பொருட்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் குவிச்சு வச்சுக்கிறத அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த விதத்தில் இருக்குன்னு. மிக்ஸ் 1 கிலோ 1.5 கிலோ வரக்கூடிய மிக்சர் பேக்கெட்டுகள், இந்த சிப்ஸ் பேக்கெட்டுகள் எல்லாமே வந்து சேதமடைஞ்சு, அதாவது வெள்ள நீர் உள்ளே போனதால் வந்து இப்படி அப்புறப்படுத்தப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மஸ்கெட் முழுமையாக வந்து போட்டு கிடக்கு. இதில் இவ்வளோ பெறுமதி எவ்வளவாக இருக்கும், இது வந்து இந்த உணவுப் பொருட்கள் எத்தனை பேருக்கு வந்து பயன்பட்டிருக்குமென்றது யோசிச்சு பாருங்க. அவ்வளவு வந்து இப்போ ஒருத்தருக்குமே பிரியோசனம் இல்லாத வகையில் வந்து இப்படி அழிஞ்சு கிடக்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று தான்.
எல்லாம் பார்க்க வந்து என்ன சொல்கிறது, சில கடையில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரூபா குறைஞ்சாலும் வந்து சாமான் கொடுக்க மாட்டோம். அப்படிப்பட்ட கடையெல்லாம் சிலது இருக்குது. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இவ்வளோ சாமானும் ஒருத்தருக்குமே பிரயோசனம் இல்லாத வகையில் அழிஞ்சு கிடக்கு. இதுக்கெல்லாம் என்ன தெரிஞ்சு இன்சூரன்ஸ் பே பண்ணி வச்சுருப்பாங்களாண்டு இதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. திரும்பவும் வந்து நாங்கள் அந்த வீதியால் தான் வந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் கிட்டத்தட்ட 25 கிலோ பெறுமதியான பேக்கு. ஸோ அதுபோலெல்லாம் இப்படி கிடக்கண்டா யோசிச்சு பாருங்கள். 25 கிலோ பெறுமதின்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு தேவையான அரிசி. அதை விட ஒரு மாதத்துக்கு அவ்வளோ தேவையில்லை, அதை விட குறைவாக தான் தேவைப்படும். எல்லாமே இப்படி போய் கிடக்கு. யாரும் எதிர்பார்க்கவும் இல்லை இந்த அளவுக்கு சேதங்கள் வரும் என்றும். தொடர்ச்சியாக வந்து பயணிப்போம் இந்த கம்பள நகரத்தால். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து இந்த காகில்ஸ் பகுதின்ற ஃபுட் சிட்டி ஒன்று இருக்குது. பின்னு போய் பார்ப்போம். இதுக்கு வந்து நிறைய சேதங்கள் நடந்ததுன்னு நீங்கள் பேராதன பகுதியிலையும் பண்ண பார்த்துருப்பீங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட் சிட்டி ஒன்றுக்கு வந்து வெள்ளம் போய் அவ்வளோ சாமானும் வெளியே எடுத்து போட்டிருந்தது. இந்த தளபாடங்கள்லாம் வந்து பெரும்பாலும் சேதம் அடைஞ்சிருக்கு. அப்புறப்படுத்துகிற பணியில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறது அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஹார்ட்வேர் ஷாப் உண்டு. அதுக்கும் வந்து இந்த வெள்ள அனர்த்தங்கள் ஏற்பட்டு இப்போ தான் வந்து க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறத வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இது லொத்தர் சபைன்ற ஒரு கடை உண்டு. பார்த்தீங்கன்னா இந்த கூரை மட்டும் சேறு அடித்து கிடக்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து முக்கால்வாசி பகுதிக்கு மேலே வந்து தண்ணி வந்துருக்கு, வெள்ளத்தில் மூழ்கி இருக்குன்றதை வந்து அவதானிக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இப்போ ஒரு பாலத்தில் நிற்கிறோம், நாவலப்பிட்டிய ரோட்டில் இருக்கிற பாலத்தில். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆறால் வர தண்ணி வந்து இந்த பாலத்துக்கு மேலால் மேவி பாஞ்சதாக வந்து சொல்லினோம். சரியா கரையில் வந்து பார்த்தீங்கன்னா மண் அரிப்புகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கு. பாருங்கள், அந்த பில்டிங் வந்து அந்த கொங்கிரீட் தூணில் தான் நிற்கிது. 4 கொங்கிரீட் தூணில் அது கீழே வந்து கருங்கல் வச்சு கட்டியிருக்கணும். உண்மையிலேயே ஒரு ஆபத்தான நிலைமை தான் இதெல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட்வேர் ஷாப்புக்கு பின்னுக்கு தான் இந்த பாலம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சிமெண்ட் பேக்கெட் எல்லாம் வெளியில் எடுத்து போட்டிங்கன்னா இவ்வளவு சிமெண்ட் பேக்கெட்டுமே வந்து டேமேஜ் தானா. இனி வந்து பாவனைக்கு எடுக்கல. என்னென்னா வெள்ளம் ஏறி உள்ளுக்க நீர் கசிவு ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு பிறகு பயன்படுத்த இயலாது. சொல்லினா சும்மா காற்று பட்டாலே வந்து சீமெந்து கட்டி ஆக மாட்டேன். அப்போ வெள்ள நீர் உட்புகுந்தா யோசிச்சு பாருங்கள். இவ்வளவுமே வந்து இந்த வியாபார நிலையத்துக்கு ஒரு இழப்பீடாக தான் வந்து போக போகுது.
பாருங்க, நான் நினைக்கிறேன் இது ஒரு வங்கியாக இருக்கலாமண்டு. உள்ளே எல்லாம் சேறு போயிருக்கு, பூட்டப்பட்டு தான் இருக்குது, இன்னும் க்ளீன் பண்ணல போல். இப்போ நாங்கள் இந்த கம்பளை ரோட்டுக்கு இஞ்சால பார்த்தீங்கன்னா ஒரு வாகன சர்வீஸ் சென்டர் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கம்பளை ரோட்டுக்கு அருகில் தான் நிற்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு வாகன சர்வீஸ் சென்டர் நினைக்கிறேன். அதில் இருக்கிற வாகனங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், வாகனங்கள் ஃபுல்லாக வந்து இந்த சேருக்கு ஏன்னா வெள்ளத்தால் மூடப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். இந்த வாகனங்களுக்கு மேலால் வெள்ளம் பாஞ்சிருக்கண்டா யோசிச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு இந்த வெள்ள அனர்த்தம் கொடூரமாக இருந்திருக்குன்றது. இங்கால பார்த்தீங்கன்னா தெரியும், ஜெயபுர ட்ரேடிங் கம்பெனி என்று போட்டு கிடக்கு. ஜென்ரல் ஹார்ட்வேர் மெக்கானிக்கன்ஸ் வந்து இது இந்த சீட்டுகள் மற்றது பார்த்தீங்கன்னா இந்த மேசியல் எல்லாத்துக்கும் மேலேயும் வந்து வெள்ளை மாதிரி இருக்கிறத அவதானிக்கலாம். இப்போ தான் க்ளீன் பண்ணி கொண்டு இருக்கணும். ஹார்ட்வேர் ஷாப் ஒன்று தான். ரெண்டா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், காகில்ஸ் ஃபுட் சிட்டி, வீடு செல்லும் போது காகில்ஸ் ஃபுட் சிட்டி என்று போட்டு கிடக்கிற விளம்பரப்படுத்தல். ஆனால் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ உள்ள இப்போ தான் வந்து உட்பகுதியிலே க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். வாசல் மட்டும் சேரி இருக்குது. இந்த இடத்துல இருக்கிற ஹார்ட்வேர் ஷாப்பு எல்லாம் வந்து பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட்வேர் ஷாப்பில் தான் வந்து இந்த தூய்மைப்படுத்தல் பணிகளை வந்து மேற்கொண்டு கொண்டிருக்கணும். தெரியும், இப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா 29, 28, 30 அந்த தேதிகளில் தான் வந்து இங்கே இந்த வெள்ளப்பெருக்கு என்னத்தை நிகழ்ந்தது. ஸோ ஒரு கிழமை கழித்து தான் வந்து இவ க்ளீன் பண்ணவே வெளியில் வந்திருக்கணுமெண்டா பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தமண்டு. போம்டா.
இப்போ இந்த நேரத்தில் வந்து அதிகம் உழைக்கக்கூடிய கிளாஸ்ல வருவாங்க.
யாரு?
பழைய இரும்பு, பித்தாளைகள், வாகன பட்டிகள் வருமானம்.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கடை ஒன்று க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த கம்பளை பிரதேசத்தில் குடியிருப்புகளுக்கு என்ன மாதிரி சேதம்னு நான் உள்ளவே இன்னும் பார்க்கல. ஆனால் இந்த நகர பிரதேசத்தில் இருக்கிற வர்த்தக நிலையங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெருமளவு சேதம் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் தனியார் பஸ் தரிப்பு நிலையத்துக்கு உள்ளே வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக வந்து பின்னுக்கு போய் பார்ப்போம். ஸோ இந்தியாவில் இருக்கிற இந்த வர்த்தக நிலையங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், ஆடியல் பூச்சாடியல் விற்கிற இடம். பூங்கொண்டுகளுக்கெல்லாம் சேதம் வந்திருக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து இரும்பு சாமானுக்கு தான் கொடுக்கணுமென்ற மாதிரி இரும்பு சாமானுக்கே கொடுத்துருக்கணும். இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா இந்த வர்த்தக நிலையங்கள்லாம் வந்து கழுவி தூய்மைப்படுத்தி கொண்டிருக்கணும்.
இந்த பாலத்துக்கு மேலால் வந்து தண்ணி பாஞ்சிருக்குன்னா யோசிச்சு பாருங்க. இந்த மதகு எல்லாமே வந்து சேரும் சகதியுமாக தான் கிடக்கு. இப்போ வந்து தண்ணியில் ஓடிக்கொண்டு தான் இருக்குது. இந்த இடத்துல ஒரு பாரி அனர்த்தமே நடந்திருக்கு இல்லை. அந்த இடங்கள்லாம் ஏறி இருக்குது. அந்த குடியிருப்பு பார்த்தீங்கன்னாலே விளங்கும். குடியிருப்புக்குள்ளே எல்லாம் ஏறி இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு குடியிருப்பு கட்டுறோம்னு சொன்னால் அந்த இங்கால பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு குடியிருப்பு கட்டுறம் ஒன்று தான் மறுமுனையில் இருக்கிறோம். அந்த பாலத்தின் இந்த அடியில் ஒரு தூணை வச்சு தான் வந்து பலப்படுத்தி இருப்பினும் அந்த தூண் இடிஞ்சு ஏதோ டேமேஜ் ஆனதால் அந்த கட்டுறத்தின் அரைவாசி அப்படியே விழுந்து உடைஞ்சு விழுந்து இருக்கிறத வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ முன்னெச்சரிக்கை அதில் இருக்கிற மக்கள் வந்து வெளியேறினுச்சுன்னா எல்லாம் இல்லாட்டி வந்து ஒரு பெரிய சேதமாக தான் இருக்குது. பெர்த்தானிலே கட்டுறது உதவியா என்னன்னு தெரியலை, அப்படியே வந்து உடைஞ்சு சேதமடைஞ்சிருக்கு. இந்த கம்பள பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னாலே இந்த அம்புலு வேலை கோபுரம் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்புலு வேலை கோபுரம். மணிக்குழந்தை பேர் அம்புலுவா டவர்ன்னு தான் சொல்கிறது. ஸோ மேகமூட்டத்தோடு இருக்குது இந்த நேரம்.